வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவில் நல்லாரு நல்லாரு என் பேர் பண்டாரா ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் தான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு தான் சார் வாங்க நீ வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமாவில் அடிக்கலான்னு சொல்லி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கேன் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புனே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் ஹெல்ப் பண்ணிருவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேரத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான் கொஞ்ச இடம் கொடுத்தா போதுமே தலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா ஃபிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா அதுதான் தினற சரி நான் சொல்ற மாதிரி செய்ய ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்டுல வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னு இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பண அனுப்புறேண்ணே உங்க அட்ரஸ் கொடுங்க அண்ணே நோ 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 எனக்கு கடன் வரல பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள அத தேடி வர்றது உண்டு இன்னும் ஆக என் பெருந்தன்மை பத்தி நீ தானாலமா புரிஞ்சுக்கவே ஹ்ம் ஹ்ம் அப்படி வச்சுக்கோ வேற கீழ பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக் ஃபில்டர் வில்சம் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா காசு சார் யோ கல்லால் போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்பில் பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்ன ஆறிட போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஓ ஒரு கையால சாப்பிடுயா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

யாருன்னு தெரியாது சார் என்ன இங்க கூட்டிட்டு சார் அறுபது ரூபாய் இருபது பைசா பில் போட்டு ஒரு மாசத்துக்கு

அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க சரி குடிச்சிட்டு சொல்லலாம் எந்திரி மேல பேல கேக்கற லட்சணம் பார்க்க கொஞ்சம் மறுவாத இல்லாம ஆமா பேண்ட் தட்டி போட்டு என்ன பார்க்க போற வாய்க்கல சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சு உள்ள தெரியும் சார் சர்க்கார் அதுக்காக படிச்சு பட்டம் எல்லாம் வாங்கியிருக்கேன் சார் வயக்காட்டு வலிக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பாரு சார் என்ன நீங்க சாதாரணமாக வாங்கிக்காதீங்க சார் நான் இன்னைக்கு குழுதுனா நாளைக்கே பயிராகும் சார் நெசமாவா சத்தியமா சொல்ற சார் இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க நீங்க அப்படியே அசந்திருவீங்க சார் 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 ஒன்னும் யோசிக்காதீங்க சார் சரின்னு சொல்லுங்க சார் சரி சரி அடக்கு மாடு கட்டி இருக்கு பெக்க பூமி இருக்கு புடிச்சிட்டு போய் உழுப்போம் சாய்ந்திரம் வரைக்கும் நீங்க என்ன பண்றது நானும் பாக்குறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் வரேன் மாட எந்த செய்யலன்னு சொன்னீங்க என்ன யாரன் தானு எவ்வளவு குளம் மாட்டிகிட்டு வந்தான் நான் ஆபீஸர் ஆகும் நடிச்சு மோரை கொண்டு வச்சேன் அவன் என்னடா கடைசியில வேலை கட்டு வந்திருக்கான் இப்ப தானே எங்க அனுச்சிங்க வயல்ல நல்லா உழதறி உன்னு சொன்னா எப்படி உழறாலு பார்க்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் ஆமா கொளா மட்டம் எல்லாம் உருப்பட்ட மாதிரிதான் அப்படி சொல்ல முடியாது இந்த காலத்து கொழா மாட்ட பசங்க நம்மளை விட ஆழமா உழுதால போய் நல்லா பாரு நல்லா தேடி பாத்துட்டேங்க புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா நட பாக்கலாம் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி சந்தா பசமாட்ட போட்டு விடுவாரு அடே ஒரே தாத்தா சாப்பிடும் வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னீடுவார் போல ஓடாத

வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க தேங்க்ஸ் அந்த வீலுக்கு பெண்டடுங்க முருகா

கருப்பு சட்டை வெள்ளை பேண்டு சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டு வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது செப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா செப்பல் சார் செப்பல் சார் ஓகே ஒரு நூறு ரூபாய் கேஸ் முடிச்சுட்டீங்க சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்கா மடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன நல்லதுண்டு சார் நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விடவிடாங்க தைரியம் பாரு நட வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்க விசாரணை அத கேட்டான சரி சமாளிப்போம் வலது வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை நல்ல கண்ணன் சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் இருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவன் இல்ல வைரவன் ஆடர் இருக்கா முண்டம் ஏங்க

எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால இல்ல செருப்பால் செருப்பால் அடிக்கும்போது நீ நீர் பார்த்தீரா பார்த்த அடுத்த கேள்வி என்னையா செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க எந்த இடத்துல அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நோ நோ நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எவனு கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ள சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டு நீ எல்லாம் என் குமாஸ்தாவ இருக்க லாயக்கே இல்லையா அப்ப எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒண்ணு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயம் சத்தியமாக சத்தியமாக அப்படியா அடித்த சிறப்பினரம் என்ன அது சொல்லுங்க அது சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் அது சீக்கிரம்

கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன கலர் செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்னா அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது